சத்யஜோதி பிலிம்ஸ் வழங்கும் துரை செந்தில்குமார் இயக்கத்தில் தனுஷ் நடிப்பில் பட்டாசு ஜனவரி 15 முதல் உங்கள் விமான திரையரங்குகளில்.
ரஜினி ரசிகர்களுக்கு ஒரு வேண்டுகோள், உங்கள் தலைவர் சினிமாவில் அரசியலுக்கு வரணும்னு சொல்கிறாரு, நீங்களும் அரசியலுக்கு வரணும்னு எதிர்பார்க்குறீங்க. ஆனால் உங்கள் தலைவரோட படத்தையே பாதுகாக்க முடியாத நீங்கள் எப்படி ரசிகர்களாக இருக்க முடியும் எனக்கு தெரியல. எப்படி வந்து நீங்கள் வந்து படத்தை வந்து இந்த மாதிரி திருட்டுத்தனமாக பார்க்குறதுக்கு அனுமதிக்கிறீங்க, இல்லை திருட்டுத்தனமாக பார்க்குறீங்க? அதை முன்னாடி வந்து எல்லா நடிகர்களும், நான் சூப்பர் ஸ்டார் ரஜினி சாராக இருக்கட்டும், இளைய தளபதி விஜயா இருக்கட்டும், அஜித் சாராக இருக்கட்டும், சூர்யா சார், அத்தனை நடிகர்களுக்கும் வேண்டுகோள் விடுக்கிறேன். நீங்கள் உழைச்சி இந்த சினிமாவில் வந்ததுக்கு காரணம் ஒரு தயாரிப்பாளர். அந்த தயாரிப்பாளர் நஷ்டமடைய எந்த இடத்துலையும் எப்பவும் நீங்கள் விட்டுறாதீங்க. உங்கள் ரசிகர்களை வச்சு கண்டுபிடிங்க. கண்டுபிடிக்க முடியாத ஒன்றுமே கிடையாது. இன்றைக்கி வந்து எதையோ கண்டுபிடிக்கிறாங்க, இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியாமல் இல்லவே இல்லை. அதனால் கண்டுபிடிக்கணும். அது வந்து சூப்பர் ஸ்டார் அவர்கள் நினச்சாங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம நம்ம பாரத பிரதமர் மோடிஜி அவர்களிடம் சொல்லி இந்த வந்து தமிழ் ராக்கர்ஸு கண்டுபிடிக்க முடியாத ஒரு உதவி கிடையாதுன்னு அமெரிக்காக்காரை கொண்டு போட்டால் கூட கண்டுபிடிச்சோம், வானத்தில் வரும்போது தடுத்து நிறுத்தி அங்கே திருப்பி அனுப்பிச்சிடலாங்கிறாங்க. இந்த தமிழ் ராக்கர்ஸை மட்டும் கண்டுபிடிக்கலைன்னா எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா யார் படமோ தயாரிப்பாளர் படம் எடுத்துட்டாரு, ஹீரோ காசு வாங்கிட்டாங்க, ஹீரோயினி காசு வாங்கிட்டாங்க, எல்லாம் காசு வாங்கி தயாரிப்பாளர் மண்ணாக போட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. அவங்க நல்லா இருந்தால் மட்டும்தான் நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்க முடியும். அவர் நல்லா இல்லைன்னா யாரும் நல்லா இருக்க முடியாது. இன்றைக்கி ஒருத்தர் அப்புறம் நிறையா நடிகர் இன்றைக்கி அவங்களே சொந்தமாக காசு போடுறாங்க. காசு போட்டு பாவம் நிறைய பேர் வட்டி கட்ட முடியாமல் இருக்காங்க. நிறைய பேருக்கு தெரியும், பத்திரிகை நண்பர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா அந்த நிலைமைக்கு எல்லாருமே வந்துடக்கூடாது. தயாரிப்பாளர் நல்லா இருக்கணுங்கிற ஒரு நல்ல எண்ணம் எல்லார்ட்டையும் இருக்கணும். அவர் சொன்னார், தயாரிப்பாளர் சொன்னார், எல்லாரும் ஏன் அவங்க சொந்த பாக்கெட்லேருந்து காசு போட்ட மாதிரி இந்த படத்தில் ஒர்க் பண்ணாங்க அப்படின்னு. உண்மையிலே சந்தோஷமாக இருந்துச்சு. அந்த வார்த்தை கேட்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஒரு 45 வருஷம் நான் சினிமாவில் இருக்கேன். நாங்கள் அப்படி தான் போனோம். ஏன்னா ஷூட்டிங் பண்ணும்போது காலையில் 4 மணிக்கு எழுந்திரிச்சு குளிச்சுட்டு 5 மணிக்கெலாம் ஸ்பாட்டில் நின்று கடவுளை கும்பிட்டு தரையை தொட்டு கும்பிட்டு தான் நாங்கள் ஒர்க் பண்ணோம். அதனால் அந்த படங்களை அத்தனையும் வெற்றி தான் அடைஞ்சோம். அதே மாதிரி யார் திருட்டுத்தனமாக படம் பார்த்தாலும் நாங்களே போய் அடிப்போம். அதான் உண்மை. அந்த காலத்தில் அப்படி தான் இருந்துச்சு. இன்றைக்கி அதெல்லாம் இல்லை. இன்றைக்கி அதெல்லாம் இருக்கணும். இல்லைன்னா சினிமா அழிஞ்சு போயிடும், அவ்வளோதான். வேறு எங்கேயுமே கிடையாது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் இந்த திருட்டுத்தனமாக படம் பார்க்குறாங்க. முன்னாடி வந்து சிடி பார்க்குறாங்கன்னு போராடணும். அப்புறம் பென்ட்ரைவில் பார்த்தாங்க, செல்லே பார்க்குறாங்க. செல்லை பிடிங்க பார்க்க முடியும். இது பார்க்குறாங்கன்னா புளு ஃபிலிம் பார்க்குறாங்கன்னா ஒன்றும் தெரிய மாட்டேங்குது நமக்கு. இப்போ அதை இதை கண்டுபிடிக்கிறாங்களாம். யார் யாரோ படம் எங்கேயோ பார்த்தாங்களாம். ஒரு எப்போ ஒரு 10 வருஷம் முன்னாடி படம் பார்த்தாலும் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது அரசாங்கம் நினச்சா நம்ம வந்து திருட்டுத்தனமாக வந்து இந்த தமிழ் ராக்கர்ஸ் எல்லாம் ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். அது ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஐயா பாரதி ராஜா ஐயா அவர்கள் தலைமையில் நாங்கள்லாம் வந்து ஒன்றா அணி திரண்டு அதை வந்து ஒரு ஒரு மகஜராக தமிழக முதல்வருக்கோ இல்லை பாரத பிரதமருக்கோ கொடுக்கலாம். ஐயா நீங்கள் சொல்கிறீங்களா? ஐயா சரின்னு சொல்லுங்கய்யா. ஆமாய்யா, ஏன்னா தமிழ் சினிமாவை காப்பாற்றுறதுக்கு உங்களை விட்டால் வேறு யாருமே இல்லை. அதுதான் உண்மையான விஷயம். ஏன்னா நீங்கள் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கீங்கன்னா நீங்கள் தனிமாக சினிமாவை காப்பாற்றுறதுக்கு தான். நீங்கள் ஒன்றும் இப்போ பேர் வாங்க போகிறதில்ல. நீங்கள் உங்கள் பேர் வந்து என்ன ஒரு 100 தலைமுறைக்கு போதும், அந்த அளவுக்கு நீங்கள் பேர் வாங்கிட்டீங்க. பாரதி ராஜா அப்படின்னா இயக்குனர் என் இனிய தமிழ் மக்களேன்னு சொல்லி தமிழர்களோட உணர்ச்சிகளை தட்டி விட்ட அந்த மகான் அவர்.
ஏன்னா தமிழர்கள் வந்து வந்தாரை வாழ வைப்போம். இப்போ கூட அந்த தம்பி ஆந்திராவில் வந்துருக்காரு, நம்ம சகோதர நாடு தான். ஆந்திராங்கிறது நமக்கு எதிரி நாடே கிடையாது, சகோதர நாடு. ஏன்னா என்டிஆர் கூட நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம், கிருஷ்ணா கூட ஒர்க் பண்ணியிருக்கோம், சிரஞ்சீவி எல்லார்ட்டும் ஒர்க் பண்ணியிருக்கோம். நம்மளை வந்து அவங்க சகோதரன் தான் சொல்லுவாங்க. அதே மாதிரி ஆந்திராவில் அவர் வந்திருக்காரு, நம்ம வந்தாரை வாழ வைக்கும் தமிழகம். ஆனால் வந்தவரை ஆட்சி பண்ண வைக்க விட மாட்டோம், வந்தாரை வாழ வைப்போம், அது மட்டும் கரெக்டு. ஆட்சி பண்ணுறவங்களாம் நாங்கள் விட மாட்டோம், அது மட்டும் நாங்கள் தெளிவாக இருக்கிறோம். ஏன்னா எங்களை நாங்கள் தான் ஆளணும், எங்களை நாங்கள் தான் ஆளணுங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் யாருக்குமே கிடையாது. இப்போ அதான் சந்தோஷம், நான் இல்லைன்னு சொல்லியே, தமிழன் தான் அதான் சந்தோஷம், நான் இல்லைன்னு சொல்லி எல்லாமே யாருமே சொல்லியே நாங்கள் தமிழர் ஆட்சியாளர் பண்ணக்கூடாதுன்னு சொல்ல, தமிழன் தான் ஆட்சி பண்ணணும். அதை நம்ம எந்த விதமான இதுலையும் நம்ம சொல்லலை. எதுவாக இருந்தாலும் அது என் தமிழனாக இருக்கட்டும், எங்களை என்ன வேணாலும் பண்ணட்டும், ஆனால் தமிழன் ஆட்சி பண்ணிட்டோம், அவ்வளோதான். அதான் நாங்கள் நினைக்கிறோம். அதே மாதிரி தான் சினிமாவில் தான் தமிழர் தான் எல்லாம் நடிக்கணும்னு நினைப்போம், நடிக்கணும். இப்போ டெக்னீஷியன் எல்லாமே தமிழ் தான், ஆனால் எல்லாரும் கலந்து தான் நம்ம இருக்கோம். நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும். அதே ஆந்திராவில் போனால் நம்மளை பண்ண விட மாட்டாங்க, கர்நாடகா போனால் உதச்சி அனுப்புவாங்க. இதான் எங்கள் சகோதரர் இருக்கார ஃபைட் மாஸ்டர், எத்தனை வாட்டிங்க பெங்களூரில் நம்மளை அடிச்சு அனுப்பிச்சிருக்காங்க, எத்தனை வாட்டி கத்தியோடு சுற்றுவாங்க நைட்டு குத்துறதுக்கு, அங்கே வேலை செஞ்சாங்கன்ட்டு. அந்த மாதிரிலாம் நாங்கள் அனுபவிச்சு தான் எங்களுக்கு வந்து எங்களுக்கே வந்து ஓ நம்ம வந்து ஏன் இது சொல்லக்கூடாதுங்கிறதெல்லாம் எங்களுக்கு தோணுச்சு. இல்லைன்னா நாங்கள் யாருமே சொல்ல மாட்டோம். எப்போதுமே நம்ம எங்கே இருந்தாலும் ஓகே, எந்த மடமாக சந்த மடம் பர்றா அப்படின்னு போயிட்டே இருக்கிற தமிழ்நாடு. அதனால தான் இன்றைக்கி வந்து 1000 ரூபாய்க்கு ரோட்டில் கீழே நின்றுருக்காங்க. அரசாங்கம் கடனில் இருக்குது, எல்லாருக்கும் தெரியும். அரசாங்கத்துக்கு நம்ம தான் கொடுத்து ஹெல்ப் பண்ணோம். 1000 ரூபாய்க்கு பிறகு எல்லா ரேஷன்லையும் ஒரு 100-200 பேர் நிற்கிறாங்க. ஏன் நிற்கிறாங்கன்னு தெரியல. வேலை செய்ய மாட்டீங்களா? அப்படியே கொண்டு போய் டாஸ்மார்க்கில் கொடுக்குறாங்களாம். என்ன அநியாயமாக இருக்குது. ஒரு சாராய கிடக்கிறது இன்றைக்கி மக்களை எவ்வளோ மதிய இழக்க வச்சிருச்சு. ஒரு மனிதனு கூட அன்னைக்கு வந்து பக்கத்து வீட்டு பெண்ணை வந்து நம்ம அக்காவாவோ சகோதரியாவோ சின்ன குழந்தை நம்ம பொண்ணாவோ நினச்ச காலம் போய் பக்கத்து வீட்டு குழந்தைய ரேப் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ கொடூரமானவன் இந்த சாராய அரக்கன். இந்த சாராயத்தை குடித்தவன் மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கான். எல்லாரும் அப்படி கிடையாது. 80% இன்றைக்கி வந்து லேடிஸ் வந்து தண்ணி அடிக்க மாட்டாங்கன்னு சொன்னால் என்கிட்ட செல்லே வச்சுருக்கேன். ஏன்னா யாரா கேஸ் போட்டுருவாங்க லேடிஸ் அப்படின்னு கையிலே வச்சுருக்கேன். அந்த மாதிரி சாராயம் அப்படி கடை கடைன்னு ஊற்றி குடிச்சு பாட்டில் தூக்கி போட்டு வருதை வச்சுருக்கேன். யாராவது கேஸ் போட்டாங்கன்னா மகளிர் இப்போ வந்து சாராயம் குடிக்கிறாங்க பெண்கள்னு சொல்லிட்டாங்கன்னா, சில பெண்கள் அப்படி தான் அழுத்தியா திருத்தி அப்படியே சொல்கிறேன். ஏன்னா ஆதாரமாக நிறையா இருக்குது. இப்போ ஒரு 5 பொண்ணுங்க ஸ்கூல் பொண்ணு குடிச்சதை எடுத்தாங்க பிடிச்சாங்களே, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், நம்ம நேரடியாக பார்க்குறோம். அதனால் நம்ம குடும்பத்தில் இருக்கவங்க சாராயம் குடிக்கிறோம் தடுத்து நிறுத்துங்க. இன்றைக்கி நரம்பு தளர்ச்சி, லங்ஸு, ஈரல் எல்லாம் கட்டு போய் ஒன்றுமே இல்லாமல் போயிடும். ஒரு அதாவது நம்ம அது என்ன சொல்கிறது, நம்ம சந்ததியே எல்லாம் போயிடும். அந்த அளவுக்கு போதைப் பொருள் ஒரு மோசமானது. இதில் இருக்கவங்கலாம் கொஞ்சம் நம்ம யாராவது தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கூட குடிக்க விடாதீங்க தயவு செஞ்சு. கைத்தட்டலாமா அதுக்கு ஒரு வாட்டி? ஆனால் கைத்தட்டாமல் தண்ணி அடிக்கிறாங்க அர்த்தம். அதான் செல் பார்த்துட்டு இருக்காருங்க.
என் இனிய தமிழ் மக்களே, மேடையிலே வந்திருக்கும் கலைஞர் பெருமக்களே, ரசிகர்களே, ஊடகங்களே, அனைவருக்கும் வணக்கம். எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாங்கன்னு ஒரு டைலாக் ஒன்று வச்சுருந்தேன் முதல் மரியாதையெல்லாம். நம்ம இந்த டைட்டில் பார்த்தோன்னே எனக்கு ஒன்று தெரிஞ்சா என்ன காரணத்துக்கும் அந்த முதல் தூக்கிட்டாங்க. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். அது it's okay, நல்லா. எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணுங்கிற பாராட்டு விழாவா, ஆடியோ ரிலீஸா, இல்லை பாரதி ராஜாவுக்கு பாராட்டு விழாவா? எந்த ஒரு நிகழ்ச்சிக்கு வருகிறோமோ அந்த நிகழ்ச்சியினுடைய முக்கியத்துவங்கிறது இந்த படத்தை பற்றி பேசி, இதனுடைய பெருமை பற்றி பேசி, கடைசியில் எங்கேயோ ஒரு வழியில் சொல்லலாம் பாருங்க. எனக்கே நான் ஒரே ஐஸ் கட்டிலே உட்கார்ந்த மாதிரி இருந்துச்சு. பட் உங்களுடைய ஆதங்கம் புரிகிறது. I proud my self. இந்த மண், இந்த மொழி, இந்த மக்கள், என் தாய் தகப்பன் செய்த புண்ணியம் இந்தளவும் எந்த நிகழ்ச்சியானாலும் என்னை பற்றி பேசிகிட்டே இருக்கீங்க. அதுக்கு ஒரே காரணம் எனக்கு நல்லா தெரியும். எல்லாருமே பாமரத்தனமாகவே நான் வந்த மாதிரி வந்துட்டேங்க. படித்தவர்கள் இப்போ தான் நம்ம உள்ளே வந்தோம். கிட்டத்தட்ட இந்த 10 ஆண்டுகளில் தான் ஐடி படித்தோம், அங்கே படித்தோம். அதுக்கு முன்னாடி பூரா என்ன மாதிரி ரயில் ஏறினவன், லாரி ஏறினவன், வண்டி ஏறி இருந்தோம். அது ஒரு விஷயம் மட்டும் நான் I am proud myself. நான் வந்து இந்த ஊருக்கு ஒரு லாரி ஏறி 300 ரூபாயோட வந்தேன். இது எப்படியா உடச்சிடலாம், உள்ளே போகலான்னு. அப்புறம் ஏதோ போய் தக்கி தவறி வந்து அப்புறம் டேரக்டர் ஆகி அப்புறம் இப்போ போய் காலம் போன கடைசி நடிகனாக இருக்கேன். ஏன்னா 64 வந்தேன் மெட்ராஸ்க்கு, நடிகை நான் முடியலை. இப்போ 2020 நடிகனாக இருக்கேன். ஸோ மனசில் ஒரு நல்லதை நினச்சோம்னா அது கருத்தரித்து எங்கேயாவது உன்னை நிறைவுபடுத்தி தான் கடவுள் உன்னை கூட்டிகிட்டு போவான். அதனால் என்னை கடவுள் வந்து நிறைவுபடுத்தி தான் கூட்டிட்டு போவான் போல தெரியுது. மகிழ்ச்சி. எல்லாரும் பேசுனாங்க. இந்த படம் நான் வந்து கடல் புறத்தை அதிகமாக சொன்னவன். அது அலைகளாகட்டும், கடல் பூக்களாகட்டும், கடலோர கவிதைகளாகட்டும். இந்த படத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பம்சம் என்னென்னா, அந்த அட்மாஸ்பியரை, ஏன்னா அது வந்து ரொம்ப அற்புதம். இந்த கடல் புறத்து அட்மாஸ்பியரை சொல்லும்போது அழகாக இருக்கும். நீ எங்கே கேமரா வச்சாலும் அழகாக இருக்கும். அவன் அங்கிட்டு போட்டு போயிட்டுருக்கோம், இங்கே உட்காந்து ஒருத்தன் வலை பண்ணிகிட்டு இருப்பான், ஒரு பொம்பளை இப்படி போயிட்டுருப்பான், மீனை தூக்கிட்டு. அற்புதமான உலகத்தில் இப்போ ஊட்டி அழகாக இருக்கும், மண் வாசனை என் பூமி கூட அழகாக இருக்கும். அதை விட அழகான அந்த கடல் பகுதி, அது சொல்லும்போது அற்புதமாக இருக்கும். கடல் வந்து ஐஸ்வர்யமிக்க உள்ள ஒரு பூமி, பூமின்னு சொல்ல முடியாது. அந்த களத்தை நீங்கள் தேர்ந்தெடுத்து அழகாக சொல்லி ரொம்ப அற்புதம். நடித்தவங்களாம் ரொம்ப பிரம்மாண்டமாக நடிச்சாங்க. மியூசிக் எல்லாம் எவ்ரி திங் ஓகே. ஒரே ஒரு சின்ன வெரி ஓப்பன், யதார்த்தம் கூட முழு யதார்த்தமாக இருக்கக்கூடாது. ரொம்ப யதார்த்தம் சொல்லக்கூடாது. ஏன்னா முகங்கள் பூரா அதில் நடித்த அத்தனை முகங்களும் மிக யதார்த்தம். யாருக்கும் அழகு அது இதுன்னு சொல்ல முடியாது. பட் லிட்டில் பிட் ஒப்பனையோடு தான் இருக்கணும். சினிமா என்பது சப்பானியை நான் காட்டினேன்னா அழகானவனை தான் நான் அசிங்கமாக காட்டுவேன். அந்த அழகு பிக்ஸ் ஆகும். Then we can sit and enjoy. ஒரு நாகேஷ் ஒரு இந்த ஒரு முடி வச்சிருக்க அவர் பேர் என்ன, அவரை மாதிரி நான் போடுறதுன்னு படம் சக்ஸஸ் ஆகுது. It is little bit we have to do something. இது நான் வந்து என்னுடைய படிப்பு. சப்பானி இப்படி தான் இருக்கணும். ஏன்னா அழகானவன் போய் சப்பானியாக போடுவேன். கொஞ்சம் யதார்த்தம் 100க்கு 100 வைக்கவே கூடாது. 90 ஒரு 75 யதார்த்தம், 25 ஒப்பனை தேவை சினிமாவுக்கு. இந்த படம் பார்க்கும்போது எல்லாருமே நேச்சுரலாகவே இருந்தாங்க. இந்த நேச்சுரல் என்பது நம்ம வந்து little bit we have to give the little. நம்ம நேச்சுரலாகவே வளரும். கொஞ்சம் பவுடர் போட்டுக்கணும், கொஞ்சம் பெர்ஃப்யூம் போட்டுக்கணும். ஏன் பிறக்கும்போது எப்படி இருந்தோமோ அதுவே கொஞ்சம் அது ஒன்று தான் இந்த படத்தில் I felt. Sorry, ஏன்னா நான் உடச்சி சொல்லுவேன். நல்லவன் அந்த தயாரிப்பவன் என்ன மாதிரி ஒரு பாம்பரன் எங்கேயோ திருப்பூர்லேருந்து என் நாடக நடிகன். நான் இப்போ கேட்டேன், என்னையான்னு, ஏதோ ஒரு தாக்கம் வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணி ஆகணும். நீ எங்கே வேணாலும் சம்பாதிக்கலாம், ஆனால் தண்ணீரவு என்பது தான் நினைத்த வாழ்க்கை ஒரு நிமிடமாக வாழ்ந்து சாவதுதான்.
கடவுள் எனக்கு பெரிய கிஃப்ட் கொடுத்தான். நான் நினச்சதை வாழ வச்சுட்டான்ல. நம்ம பெரிய எம்ஏ டிகிரி எம்ஃபி எல்லாம் படிக்கலை, அந்த நினச்சதை கருத்து இருக்கணும். அவன் பெரிய business man, he can live. அந்த ஆளை பார்த்தா அப்புறாண்டியாக இருக்கான். ஆனால் அவன் வாழ்க்கையில் தன் மீது ஒரு பெரிய நம்பிக்கை, நான் சம்பாரிச்சிட்டேன்ல, நான் நினைச்ச கடவை நான் செய்யணும். அந்த படத்தில் வில்லன் எப்படியா அப்படி நடிச்சாரு கேட்டேன். இனிமேல் ஒன்றுமே தேவையில்லை அந்த ஆளுக்கு. வாழ்க்கையில் ஒரு நிமிடமாவது நான் நினைத்த கனவை அடைஞ்சிட்டான்ல, நீ பாராட்டுற பாராட்டாம போ, அது ஒன்று தான். I appreciate you. அந்த தன்னம்பிக்கை. என்னை கூட தான் அந்த ஊரில் வந்து ஒன்று முதல் நடிக்கலாம், என்ன இவ்வளோ பெரிய மூக்கு வச்சுருக்கேன், சின்ன கண்ணு, இவன் நடிக்கிறாங்கன்னு சொன்னாங்கல்ல, சொல்லுவான். அது வேறு, அது மீறி அடிக்கிறது தான். இன்னைக்கு வந்து 79 வயசுல என்னை நடிக்க கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. ஏன்னா I am so sincere. அதே மாதிரி அவன் சின்சியர். நம்ம பார்த்தா விமர்சிக்கலாம், இப்போ அந்த ஆளை பார்த்து விமர்சிக்கலாம், என்னத்துக்கு அந்த ஆளுக்கு இந்த ஆசை? ஏய், அவன் ஆசையை நிறைவேற்றுவதற்காக அழுத்தமாக ஒரு கருப்பிடிச்சு நின்ட்டான்ல, அதான் ஹேட்ஸ் ஆஃப் டு you. நல்ல மனுஷன் நீ, உண்மை ரொம்ப நல்ல மனுஷன், நாட்டு போகானவன், நல்ல தொழில் சம்பாதிச்சு புறமா திருப்பூர்ல இப்படி ஒரு படம் எடுக்கணும்னு உனக்கு ஒரு, ஏன்னா கமர்ஷியலாக பண்ணுறது வேறு, இதில் கமர்ஷியல் ஐட்டம் இருக்குது, இல்லைன்னு நான் சொல்ல. ரொம்ப அற்புதம். இந்த விழாவுக்கு வந்து விஜி ஒன்று, விஜி வந்து நான் கருத்தமாக, அப்போ அந்த பொண்ணு வந்து லண்டனில் படிச்சுட்டு வந்திருக்கேன், எனக்கு தெரியாது. நமக்கு வேண்டியது ஒரு ஆர்டிஸ்ட், கழுதையோ குதிரை தூக்கி போட்டு பண்ணணும். இந்த வடிவேலுக்கு ஜோடியாக போட்டு விட்டேன். அப்புறம் தான் கேட்டேன் இந்த பொண்ணியை, சார் சரிதான் சிஸ்டர் சார், லண்டனில் இப்போ தான் படிச்சுட்டு வந்து, லண்டனில் படிச்சுட்டு வந்தாலும் இவளுக்கு எப்படி இந்த கேரக்டர் கொடுக்குறது? ஆனால் she did beautifully, she never hesitate. நான் இப்படி வந்துட்டேன், ஒரே வார்த்தை சொன்னேன், பாரதிராஜா படத்தில் எதுவாக இருந்தால் ஒரு ஃப்ரேமாவது வரணும், அதானே. She is a great artist. நிறைய படங்கள் அதுக்கப்புறம் பார்த்து என்ன இந்த அம்மா பயங்கரம் பண்ணுறாளே அப்படின்னு. இந்த படத்தோட ஒப்பனை இல்லாமல் பண்ணேன். மூஞ்சியில் இப்போ வேற தடவி அதெல்லாம் பண்ணல. இந்த படத்தில் ஒரே பெரிய பிரமாதம், யாருக்குமே ஒப்பனை பண்ணல, மேக்கப் போடல. அதில் கேமராமேன் சிவா இல்லை கிரேட்.
ஏன்னா அவன் என் கூட என் படங்களில் கிட்டத்தட்ட நிறையா படங்கள் என் கூட இருந்தவன். அதுக்கப்புறம் இவனை ஒரு சீனில் கூட நடிக்க வச்சேன் இல்லையா? இல்லையா நடிச்சிருக்கேல்ல, நடிக்க அடிக்க போயிட்டேன். கேமரா அசிஸ்டண்ட்டு சாலை சாலை எனக்கு ரீசெண்ட் டேஸில் அவன் தான் எல்லா கேமரா, அதுக்கு அசிஸ்டண்ட்டு எவனையா கூப்பிட்டு நிற்க வச்சு நடிக்க வச்சது. அவன் விரும்புகிறான விரும்பலையே எனக்கு சரியாக இருக்கேன் அந்த மூஞ்சிங்க இல்லையான்னுவேன். அவன் போக முடியாமல் முடித்தா கூட நான் அடி அடிக்கிறது. நான் விருப்பப்பட்டா வந்தேன் சார்னுவான். சரி உனக்குள்ளே இன்னொன்று இருக்கு விடா, அதை தோண்டி எடுக்கிறேன்னாலுவேன். அதான் நீ கேமரா மேலே மட்டும் இன்னொன்று இருக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அப்படி வந்தவன் தான். ரொம்பவும் பேசக்கூடாது. ரொம்பவும் பேசிட்டோம்னா எங்கேயாவது பாதி தவறி போய் நாளைக்கு விமர்சனத்துக்கு ஆளாகும். ஜாகுவார் தங்க மாதிரி நான் உணர்ச்சி வசப்பட்டு ஊன்னு என்ன நாளைக்கு ஜாகுவார் தங்கத்துக்கு விமர்சனம் இருக்குது, எழுதி வச்சு. பவித்திரன் அவன் it's very, இவங்க எல்லாம் பெரிய டேரக்டர் அரவிந்தராஜன் தான். காலச்சூழலில் எங்கே அப்படின்னு நான் பார்த்து ரொம்ப வருஷம் ஆச்சு ரெண்டு பேரையுமே, அரவிந்தராஜையும் உன்னையும். இன்ஸ்டியூட்லேருந்து வந்தவன் அரவிந்தராஜ். இவன் அவன் அவங்க நுழையும் போது அது ஒரு பெரிய புரட்சி வந்தது. இவன் பவித்திரன் படம் பண்ணும்போது டக்கு டக்குன்னு வேற துணிச்சல் இருந்தது. கோரம் பன்னிக்குட்டிகளை வச்சுக்கிட்டு கச்ச பச்சன்னு ஒரு படம் எடுவேன். டேய் எப்படிடா இப்படி பண்ண முடியுதுக்குள்ள தைரியம். It's a great. காலங்கள் மாறுது, அவ்வளோ. நல்ல வேளை ரொம்ப வருஷம் கழிச்சு இந்த மாதிரி நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிறதே ஒரு மகிழ்ச்சி. என்னன்னா, விட்டு போனவனை சந்திக்க முடியாத சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. முன்னாடியே நான் அவாய்டிங், இது வேணாம், ஐயோ வயசாச்சு விட்டுருங்க, எவ்வளோ நேரம் தான் உட்காந்துருக்க முடியும், ஏன் வயசு விடுங்க. ஆனால் இப்போ சமீப காலமாக I accept ஆகுது, we have to meet the people. ஏன்னா நான் பாட்டு ஒதுங்கி இருந்தேன்னா மறுபடியும் இவனை எங்கே நான் போய் தேடி போய் வர முடியாது, அவனும் என்னை தேடி வர முடியாது. இந்த மாதிரி சந்தர்ப்பங்களில் தான் சந்திக்க முடியுங்கிறதுனாலே இப்போ நம்ம I accept all the functions. அப்போ கூட என்னுடைய வயதின் காரணமோ இல்லை என்னுடைய பிஸி, இதில் சில நேரம் நான் அவாய்ட் பண்ணுவேன். இதை கூட பாருங்கள், எனக்கு பெருந்தன்மையோடு இருந்தாலும் 8ஆம் தேதி இவங்க வச்சுருந்தாங்க, மன்னிக்கணும்னா 8ஆம் தேதி இல்லை, ஊருக்கு போகிறேங்க, ஒரு கல்யாணம்னு, உங்களுக்கு அவனு தேதியை மாத்திரம் நான் எனக்கு பக்குன்னு ஆகிப்போச்சு. எப்படி 10ஆம் தேதி சொல்லலாம், நீங்கள் வர்றீங்களா அன்றைக்கி வச்சுக்கலாம். It's great, it's very simple and great. Bharathiraja ஒன்றும் பெரிய இல்லை, ஒன்று I'm telling very frank.
Nobody is great, nobody is less in the world. உன்னுடைய கடமையை நீ செஞ்சிருக்க, அது காணும் விருது, அவ்வளோதான். If you do your sincerely, if you do your duty, people will appreciate. அது கலைஞனாக இருக்கட்டும், அது அப்துல் கலாமாக இருக்கட்டும், எவனாக இருக்கட்டும். நாம் இன்வால்வ் ஆகி பிடிக்குதோ இன்வால்வ் ஆகி அதை பண்ணும்போது நம்ம ஜெயிப்போம். அஸ் அ ப்ரொடியூசர் உன்னுடைய தாக்கம் இதில் இருக்குது. அந்த ஹீரோ ரொம்ப நல்லா தான் பண்ணியிருந்தான், ஹீரோயின் நல்லா தான் பண்ணியிருந்தாங்க, சூப்பர். காதல் கூட அழகாக இருந்தது. Sincerity is more important. நீ ஒன்று தொடாத, தொட்டுட்டியா உள்ள நுழைஞ்சிடும். பிடிக்காத காரியத்தை பிடிச்சிட்டா உள்ளே போயிடு. கடலில் குதிக்காத, குதிச்சேன்னு உள்ளே போய் முத்து எடுத்துகிட்டு வந்துடு, இல்லை குதிக்காத. இதுதான் அது மாதிரி ஒரு தொழில். அந்த ஆர்வத்தோடு உள்ள நுழைஞ்சிங்க. I think you will achieve. Already நல்லா பண்ணிட்டேன். கடவுள் உன்னைய மிக பிரம்மாண்டமாக வைப்பான். எண்ணத்துக்கு ஒரு மரியாதை உண்டு, விளையாடலாம். விஜய் வந்து, சார் நீங்கள் எப்படி இதுக்கு வந்து நீ என்ன பண்ணியிருக்க இந்த படத்துலன்னு கேட்டேன். நான் அப்புறம் சீன்கள் பார்த்தேன். லாங்குவேஜ் இன்னும் கொஞ்சம், நான் விஜய் தப்பாக எடுத்துக்காத, அழகாக நடிப்பான், சூப்பராக நடிப்பான், it's great. இந்த லாங்குவேஜை இன்னும் கொஞ்சம் அந்த மீனவச்சியினுடைய ஒரு ஸ்லாங் கொஞ்சம் கிடச்சிருந்தா நல்லா இருக்கும்னு நினச்சேன். ஃபேஸில் மேக்கப் கிடையாது, கழுத கிடையாது, எதையும் கேர் பண்ணல அவன். சூப்பர் ஆர்டிஸ்டாக இருக்கான்னா அவங்க வந்து பிச்சைக்காரி கூட நல்லா நைலான் செடி பிடிச்ச பண்ணுவோம் அந்த காலத்தில், 40 வருஷத்துக்கு முன்னாடி. ஹீரோயின் நீங்கள் பிச்சை எடுக்கிறீங்கம்மா, எங்கே சாரியெல்லாம் காட்டுங்கன்னுவாங்க. நான் சொல்கிறது என் பழைய ஆர்டிஸ்ட்டு, நான் அசிஸ்டண்ட்டாக இருக்கும்போது அதில் நைலான் சேரி போட்டு தான் பிச்சை எடுப்பான். அப்படிலாம் இருந்தது சினிமா. அதெல்லாம் மாற்றினீங்க, super. Hats off to you, God bless you, thank you.